கந்தசஷ்டி திருவிழாவின் நிறைவாக குன்றத்து முருகன் சட்டத்தேரில் பவனி. அரோகரா கோஷம் முழங்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேர்வடம் பிடித்து தரிசனம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் கோவிலின் கந்தசஷ்டி திருவிழாவின் நிறைவு நாளையொட்டி முருகப்பெருமான் சட்டத்தேரில் எழுந்தருளினார். சுப்பிரமணிய சுவாமி சட்டத்தேரில் கிரிவலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அரோகரா கோஷம் முழங்க சட்டத்தேரில் வடம் பிடித்து தேரினை இழுத்தனர். திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த 22ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்றைய தினம் சக்திவேல் கொண்டு சூரனை சம்ஹாரம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியாக இன்றைய தினம் காலையில் தேரோட்டம் நடைபெற்றது. இதனையொட்டி கோவில் வாசல் முன்பு சட்டத்தேர் அலங்கரிக்கப்பட்டு தயார் நிலையில் நின்றது. இதனைத் தொடர்ந்து தங்கமயில் வாகனத்தில் தேவயானையுடன் முருகப்பெருமான் அமர்ந்து தன் இருப்பிடத்திலிருந்து மேளதாளங்கள் முழங்க புறப்பட்டு சட்டத்தேரில் எழுந்தருளினார். இந்த நிலையில் காப்பு கட்டி கடந்த 6 நாட்களாக விரதமிருந்து வந்த பக்தர்கள் திரளானோர் குவிந்து சட்டத்தேரினை வணங்கி வடம் பிடித்து இழுத்தனர். நிலையில் இருந்து சட்டத்தேர் வலம் நோக்கி நகர்ந்து சன்னதி தெரு, கீழ ராஜவீதி, பெரிய ராஜவீதி வழியாக 3 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட கிரிவல பாதையில் சட்டத்தேர் மெல்ல மெல்ல ஆடி அசைந்து வலம் வந்து பக்தர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. சட்டத்தேரில் இருந்தபடியே முருகப்பெருமான் கிரிவலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தேரோட்டத்தில் பக்தர்கள் எழுப்பிய அரோகரா கோஷங்கள் மலை முழுவதும் எதிரொலித்தது. இதற்கிடையில் மேலரத வீதியில் சன்னதி தெரு வழியாக பக்தர்கள் வெள்ளத்தில் தேர் வலம் வந்தது. சரியாக 10:45 மணிக்கு நிலைக்கு வந்தபோது பக்தர்கள் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று பக்தி கோஷங்கள் எழுப்பி பக்தியுடன் தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கோவிலுக்குள் தங்கி விரதமிருந்த பக்தர்கள் தங்களது கைகளில் கட்டியிருந்த காப்புகளை கழட்டி தங்களது வீட்டிற்கு புறப்பட்டனர். இந்த திருவிழாவின் முத்தாய்ப்பாக பாவாடை தரிசனம் மற்றும் தங்க கவசம் சாத்துப்படி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.